நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றியம் இடையூர் கிராமத்தில் கழக கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பாக கழக கொடியேற்றி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேனா, நோட்டு புத்தகம், பென்சில், ரப்பர் மற்றும் 150 பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டன. பின்பு அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர். பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்களும், கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு விமல் அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்தவர் குட்டி வசந்த் அவர்கள். இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த விடையூர் கிளை செயலாளர் மகேந்திரன் மற்றும் ராஜா, ராமு, சதாசிவம், கமல், சரவணன், வேலாயுதம், பிரவீன்குமார், ஹேமநாத் இவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த விழாவிற்கு வருகை தந்த பூந்தமல்லி தொகுதி, திருவள்ளூர் தொகுதி, நகரம், ஒன்றியம், மகளிர் அணி, வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி மற்றும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பாக நடத்தினார்கள்.
திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம தளபதி விஜயண்ணாக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, போதும். இந்த அண்ணா திமுக ஆண்டு போதும். ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க. இந்த 2026ல தமிழ்நாடு நம்ம தளபதி விஜயண்ணா எப்படி மாத்துறது பாருங்க. அது கண்டிப்பா நடக்கும். கொடுப்பீங்களா? சவுண்டே காணுமே. எம்ஜிஆர் உருவத்துல நம்ம தளபதி விஜயண்ணா வந்துருக்காரு.